ஓம். நமக்கு தட்சிணாயனம் 6 மாதம், உத்தராயணம் 6 மாதம். இப்படி நாம் தட்சிணாயனத்திலே இதற்கு இடைப்பட்ட உத்தராயணம் வருவதற்கு ஒரு மாதத்திலே பகல் காலம் இருட்டு காலம் என்று சொல்வார்கள். இப்பொழுது இருட்டு காலமாக இருந்தாலும் உத்தராயணம் முழுவதும் தேவர்களுக்கு பகல் காலமாக இருந்தாலும் இதற்கு இடைப்பட்ட ஒரு மாதம், அதாவது மார்கழி மாதத்திலே நாம் செய்கின்ற பூஜையானது தேவர்களுக்கு அந்த 60 நாழியும், அதாவது ஒரு நாள் 30 நாளும் அப்படி பிரம்ம முகூர்த்தம். இந்த நேரத்திலே அந்த காலம்பரை இருந்தாலும் சரி, மத்தியானமாக இருந்தாலும் சாயந்தரம் சரி, தேவர்களுக்கு இது பிரம்ம முகூர்த்தம். பூஜைகள், ஆராதனைகள், வழிபாடு மட்டும் செய்வார்கள். அது சிவனாக இருந்தாலும் சரி, விஷ்ணுவாக இருந்தாலும் சரி, தேவர்கள் கொண்டாடும் அற்புதமான மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம். அப்படி திருப்பாவை திருவெம்பாவை ஓதி மகிழ்ந்து இறைவனை விஸ்வரூப சேவை பார்த்து தரிசித்து வணங்கி நாளைக்கு மாதம் முதல் தேதியிலே வீட்டிலே விடியற்காலையிலே 3 மணிக்கு 4 மணிக்கான எழுந்துட்டு வாசலிலே பசுஞ்சாணி தெளித்து மஞ்சள் குங்குமம் வைத்து கோலம் போட்டு பச்சரிசி மாவிலே கோலம் போட்டு மத்தியிலே சென்ட்ரல் பாகத்திலே பூசணிப்பூ, பரங்கிப்பூ இவைகளை வைத்து வழிபட்டு இரு அகல் விளக்குகளை விடிய காலையிலே ஏற்றி வைத்து மார்கழி மாதத்தை வரவேற்க வேண்டும். ஆண்டாள் திருக்கல்யாணத்திற்கு நோன்பு நோற்ற நாள். இந்த மாதம் முழுவதும் உத்தமமாக விரதம் இருப்பதும் ஒரு உயர்ந்ததே. அதனால் நாளைக்கு மாதப்பிறப்பு தர்ப்பணம் பண்ணுவதும், மாதத்தில் முதல் தேதியிலே எத்தனையோ மலைகளிலே கிரிவலம் வருவது, திருப்போரூர் கிரிவலம் வருவது, நாளைக்கு விஸ்வரூப சேவை பார்ப்பது, இப்படி எது வேணும்னாலும் மாதப்பிறப்பை திருவண்ணாமலையிலே தான தர்மங்களை பண்ணி இந்த மாதத்தினுடைய பிரம்ம முகூர்த்தத்துடைய முதல் நாளை கொண்டாடி நாளைக்கு சோபகிருத வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்தரதோ தனுர் மாதம் சுக்லபக்ஷம் சதுர்த்தி துருவநாம யோகம் காலம்பரை 7:02 வரை இருக்குது. உடனே வியாக்காத்த நாம யோகம் வணிஜை கரணம் காலை 9:16 முடிய உடனே பவகரணம். நாளைக்கு திருவோணம் என்கின்ற சவண விரதம். நாளைக்கு ஷடசீதி புண்ணிய காலம். நாளைக்கு தனுர் மாதத்துடைய எல்லா மகான்களுக்கு யோகிகளுக்கு சித்தருக்கெல்லாம் அர்க்கியம் விட்டு சந்தியாவந்தனம் செய்து மாதப்பிறப்பு தர்ப்பணத்தை செய்ய வேண்டும். மாதத்தில் ஒவ்வொரு மாதத்திலும் தர்ப்பணத்துக்கு ஏற்ற அற்புதமான நல்ல நாள். ஆகையினால் இப்படி செய்து ஒவ்வொரு நாளையும் ஓஹோ ஓஹோ என்று கொண்டாட வேண்டும். இப்படி இந்த மார்கழி மாதத்திலே ஆருத்ரா தரிசனம் அந்தந்த கோயிலே விசாரிச்சுக்க வேண்டியது. டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி ஆருத்ரா தரிசனம் ஒவ்வொரு இடத்துல போட்டிருக்கு. அதனால் நீங்கள் கேட்டு அந்தந்த கோயிலினுடைய ஆகம விதிப்படி அதை நீங்கள் கொண்டாட வேண்டும். வைகுண்ட ஏகாதசியை நன்றாக கொண்டாடுங்கள். மிக பக்கத்திலே வருகின்றது வைகுண்ட ஏகாதசியானது. ஒவ்வொரு கோயிலிலும் ஒரு சின்ன அந்த பிச்சம் என்கின்ற மீதி இருக்கின்ற நேரத்திலே வைகுண்ட ஏகாதசி கொண்டாடுவார்கள். என்ன அதாவது அடுத்த வெள்ளிக்கிழமை காலம்புரை 8:17, அதற்கு பிறகு ஏகாதசி இருக்குது. மறுநாள் அதே இன்றைய போல் நாளைய போல் சனிக்கிழமை காலம்புரை 7:12 வரையும் ஏகாதசி இருக்கின்றது. அதனால் இந்த வைகுண்ட ஏகாதசி திருக்கணித முறைப்படி வெள்ளிக்கிழமை மகராயணம் ஸ்மார்த்த வைகுண்ட ஏகாதசி என்று நமது காஞ்சி பரமாச்சாருடைய திருக்கணித சுத்த திருக்கணித பஞ்சாங்கத்திலே கொடுக்கப்பட்டுள்ளது. புதன் வக்கரகமாக இருக்கும் பொழுது நமக்கு விடியற்காலையில் எழுந்துப்பதும் அந்த சூரிய கதிர்கள் கீழ் நோக்கி பூமிக்கு அருகில் வருவதும் ஓசோன் படலம் என்று சொல்கின்ற பிராணசக்தி பிராணவாயு ஒரு உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கின்ற நல்ல நாளிலே தினமும் பஞ்சாங்கம் வாசித்து பஞ்சாங்க படனத்தை வாசித்து பசுக்களுக்கு அல்லாகத்திக்கீரை முளைக்கீரை நிறைய பச்சை காய்கறிகளை நிறைய தானம் தான் பண்ணது. இந்த 30 நாளும் தர்மத்தை செய்து மகர சங்கராந்தியை வரவேற்க வேண்டும். இதிலிடையே அமாவாசை, மார்கழி அமாவாசை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு நாளும் நான் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி திதி வார யோக கரண நட்சத்திரத்தை தினமும் காலை மதியம் சாயந்தரம் ஒரு தடவை நீங்கள் சொல்லுங்க. உங்களுடைய காரியமெல்லாம் வெற்றிக்கு மேல் வெற்றி. மார்கழி மாதத்திலே முதல் தேதியில் பிறந்தவர்கள் மற்றும் மார்கழி மாதம் முழுவதும் பிறந்தவர்கள் மற்றும் ஆங்கிலம் 7, 16, 25 தேதியில் பிறந்தவர்களும் சதுர்த்தி தேதியில் பிறந்தவர்களும் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் மிக மிக ஏற்றமான நாள். சனிக்கிழமையும் திருவோணமும் பெருமாளுக்கே ஏற்ற நாள். பெருமாளுடைய உயரத்திற்கு கருந்துளசி கிடைக்கவில்லை என்றால் வெறும் துளசி மாலையை கட்டி போட்டு, அதாவது 16 முழம் துளசி மாலை போடுவார்கள். அப்படி போட்டு ஒவ்வொரு பெருமாள் கோயிலும் வணங்குவது அதி அற்புதமான பலன். இதனுடைய பலனாகத்தான் வைகுண்ட ஏகாதசி நமக்கு பூர்த்தி அடையும். அதனால் ஏகாதசியாம், அதுவும் வைகுண்ட ஏகாதசியை பற்றி எல்லோருக்கும் நன்றாக தெரியும். ஏகாதசியிலே 12 வந்தாலும் 12வது ஏகாதசி வைகுண்ட மகா ஏகாதசி. ஏகாந்த ஜோதிகளாக மறைந்த சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மும்மூர்த்திகள், தேவாதி தேவதர்கள், ஜிங் சாட்சிகள், பரமஹம்சர் இன்னார் என்ன அத்தனை பேருக்கும் அர்க்கியம் விட்டு அப்புறம் பல கோடி பட்டியில் பால் கறவன் என்று போய் வயதான பசுக்களுக்கு முதலில் தர்ப்பணமிட்டு பாக்கி உங்களுடைய பித்தர்களுக்கு தர்ப்பணமிடுவதும் அது அற்புதமான நல்ல காலமாக இருக்கும். அதனால் திருவாதிரையை ஓஹோ என்று கொண்டாடுங்கள். ஆருத்ரா தரிசனம் பார்ப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொருவரும் திருநடன காட்சியை சிவபெருமான் சதா சர்வகாலம் உடுக்கை ஒளியிலே சீவ உற்பத்தியை கொடுத்து கொண்டிருக்கின்ற அந்த சிவபெருமானை பரத நாட்டியத்தை கண்டுகளிக்க சிதம்பரம் முக்கியமானது. உத்தரகோசமங்கை அதை விட முக்கியமானது. அர்ச்சாவதாரம் என்று கல் சிலையினால் ஆகிய எத்தனையோ இடங்களிலே நடராஜர் இருக்கார். அவரை வழிபடும்போது எத்தனையோ கோடி நடராஜரை தரிசித்தாலும் இந்த கல் நடராஜருக்கு அதி அற்புதமான பலன் உண்டு. கோனேரி ராஜபுரம் நடராஜருக்கு எல்லோரும் கண்டிப்பாக கலந்து கொண்டு வாழ்க்கையில் ஒரு முறையாவது. ஆனால் என்ன வைத்துக் கொள்ள வேண்டும்? நம்முடைய கர்மா தீர்ந்து நம்முடைய தலையில் எழுதப்பட்டிருந்தால்தான் அங்கே அந்த திருக்கோயிலுக்குள்ளே நுழைய முடியும்னு சித்தர்களுடைய வாக்கியம். அங்கே சனீஸ்வர பகவானுக்கு பீதாம்பரம் இல்லை என்றால் வெண் பட்டு வஸ்திரம் சாத்தி உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்குவதற்கு சனீஸ்வர பகவானுக்கு நல்ல வாசனையான மலர்கள், நீல புஷ்பம், நீலாஞ்சனம் புஷ்பத்தை போட்டு வணங்கி எள்ளு சாதம், எள்ளுருண்டை, இப்படி புளியோதரை மற்றும் எள் தீபம், எள் முடிச்சு தீபத்தை ஏற்றி வழிபடுவதும் நாளைக்கு எண்ணற்ற நல்ல பலன்களை தரும். திருவோணம் விரதம் இருக்கின்றவார். ஏன்னா திருவோண நட்சத்திரத்திலே பெருமாள் ஒப்பில்லா அப்பனுக்கு திருக்கல்யாணம் நடந்த ஒரு வைபவம் ஒன்று உண்டு. அதனால் ஒப்பில்லாத அப்பன் உப்பிலியப்பன் கோயிலில் வழிபடுவதும், அந்த தீர்த்த கிணறிலே ஒவ்வொரு இடங்களில் உள்ள குளங்களே முன்பு சொல்லப்பட்டது போல் நீராடுவதும், உப்பில்லாத அன்னம் ஏற்றுக்கொண்டு ஒரு நாளாவது உபவாசம் இருப்பதும், வாழ்க்கையில் தடைப்பட்டு நின்று போன எவ்வளதோ நல்ல காரியங்கள் அவையெல்லாம் வெற்றிக்கு மேல் வெற்றி தரும் அற்புதமான ராஜயோகம் தருகின்ற சனிக்கிழமையும் திருவோண நட்சத்திரத்தையும் கொண்டாடி மகிழ்ந்து மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம். அப்படி நீங்கள் கொண்டாடி பாவை நோன்பிருந்து நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு கைமேல் அள்ளி கொடுக்கின்ற நல் பலன்கள் மட்டும் வரும். எதிர்காலத்திலே வித்யா சக்ஷண சக்கரம் தேவை. இதை மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றோம். இதனுடைய அபூர்வ சக்தியை நாம் முன்னாடி ஓரளவுக்கு சொல்லியிருக்கோம். இதை வாங்கி வைத்து கொண்டால் தை மாதத்திலே பூர்ண விதமான பலன்களை கொடுக்க இருக்கின்றோம். அப்பொழுது வித்யா சக்ஷண சக்கரம் இல்லையே, நான் என்ன பண்ணுறது அப்படி இயங்கக்கூடாது. ஏன்னா எதிர்காலத்திலே எந்திர கதியிலே வாழ்க்கை, எந்திரத்திலால் தான் வாழ்க்கை. ஒரு கேட்டு மூடணும், அதுக்கு ஒரு சுவிட்ச், கேட்டு திறக்கணும் ஒரு சுவிட்ச், பழுதானா மூணுனது மூணுனதான், திறந்து திறந்தான். உயரம் மேல் தூக்கி லிஃப்டெல்லாம் அந்தந்த இடத்துல நின்றுப்படும். அந்த மாதிரியான ஒரு எதிர்காலத்திலே சின்ன ஒரு உதாரணமான சோதனை. பிரயாணங்கள், வாகனங்கள் இவை செல்லும் பொழுது நமக்கு எந்த விதமான பதஷ்டமோ பயமோ இல்லாமல் செல்வதற்கு உரித்த இந்த ககோளேஸ்வரரை வணங்கி நீங்கள் 2024க்கு முழுவதும் எந்த விதமான வியாதியும் மூச்சுத்திணறலும் இல்லாமல் இருப்பதற்கு, சர்க்கரை வியாதி இல்லாமல் இருப்பதற்கு அந்த கரும்பீஸ்வரரை வணங்கி, பிராணநாதேஸ்வரர் திருமங்கலக்குடி ஸ்ரீ பிராணநாதேஸ்வரரை வணங்கி கல்யாணம் செய்ய இருக்கின்ற ஜாதகம் பார்த்து கொண்டு வரன் தேடிக்கொண்டிருக்கின்ற அத்தனை பேரும் திருமங்கலக்குடியிலே போய் அந்த பிராணநாதேஸ்வரர் பிரகாரத்திலே உள்ள 11 ஏகாதச ருத்ரலிங்கங்களை அபிஷேக ஆராதனையுடன் வழிபட்டு கோவில் வன்னியிலே உள்ள சௌந்தரியநாயகி கரும்பீஸ்வரர் பிடாரி அம்மனையும் சேர்த்து வணங்கி வியாதியே வரக்கூடாது என்று சோளம், கம்பு, கேழ்வரகு இத்துடன் சேர்த்து ரவை இத்துடன் நாட்டு சர்க்கரை கலந்து எறும்புகளுக்கு உணவிட்டு உங்களுடைய மருத்துவத்திற்காக வாங்கி தினமும் எடுத்துக்கொண்ட மாத்திரையை கரும்பீஸ்வருடைய திருப்படியிலே வைத்து, இறைவா இனிமேல் இந்த மாதிரி வியாதி உலகத்துக்கு யாருக்கும் வரக்கூடாது, இதுவே எனக்கு கடைசி மருந்தாக இருந்து என்னுடைய நோயை தீர்த்து கொடுக்கணும் அப்படி என்று பொதுமக்கள் இறையடியார்களை வேண்டும். அதுபோல் சர்க்கரை நோய்க்கு மருந்து கொடுக்கின்ற மருத்துவர்கள் கண்டிப்பாக டயாப்டிக் சென்டர் வச்சிருக்கின்றலாம், அவர்களும் வேண்டி உங்களுடைய கைராசிகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளாலாம்.